என் அன்பான பக்தர்களே, இருள் இல்லாத கிறிஸ்து, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் ஒன்பதாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஒன்பதாம் மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தில் உள்ள ஷாபூர், நான் பிர்சா முண்டா சவுக்கில் சேருவேன். நான் லாபிரிந்தின் பகுதி ஒன்றில் உள்ள அவர்களின் சாலைகளில், நிலச்சரிவில் உள்ள இளைய மாமாவின் வீட்டில் இருக்கிறேன். இன்று காலையில் நான் இளைய மாமாவின் வீட்டில் இருக்கிறேன். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசுங்கள். எபேசியர்களின் பெயரில் அத்தியாயம் நான்கு, வசனம் எண் இருபத்தொன்பது, அவர் கூறினார், உங்கள் வாயிலிருந்து எந்த தீங்கும் வரக்கூடாது, ஆனால் தேவைக்கேற்ப கட்டியெழுப்புவதற்கு நல்லதை மட்டுமே வரச் செய்யுங்கள், இதனால் அது கேட்பவர்களுக்கு அருளை கொடுக்கும். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.